இயற்கை விவசாய பண்ணை வந்து அவர் பண்ணிங்கிறார். ஆயிரத்தி முந்நூறு விதைகளை காப்பாற்றுறாரு. அங்கே ஒரிசா
ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு
ஆயிரத்தி ஐநூறு விதைகளை காப்பாற்றுறாரு. சுற்றுச்சூழலை மிக முக்கியமாக பார்க்குறாரு. இயற்கை வேளாண்மை முழுமையாக இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, எல்லா விஷயத்துக்கும் அவர் ஏ டு செட்டு ஒரு தீர்வு சொல்கிறாரு. மூணு புத்தகம் நாலு புத்தகம் கிட்டத்தட்ட நிறைய புத்தகங்கள் வெளியிட்டிருக்காரு. நம்ம வந்து தேவ் பல்தேவ் பண்ணைக்கு பார்வையிடுறதுக்கு ஒரு அவங்க ரெண்டு பேர் இதுக்கு போனாங்க, குஜராத்துக்கு போனாங்க. அதனால் நம்ம ஒரு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஐம்பது பேர் இல்லை இருபத்தஞ்சி பேர் இட்டுன்னு போய் அந்த பண்ணையை காமிச்சிட்டு வந்த மூலம் ஒரு சரியான ஆளை அடையாளப்படுத்துவதும் சரியான விதைகளை பற்றி இது பண்ணுறதுக்கும் ஒரு உரையாடல் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். உரையாடல் தேவைப்படுது. இயற்கை வேளாண்மையில் நினச்சா நினச்ச பேர்லாம் பேச முடியாது. சர்வ சர்வதேச கோட்பாடு அடிப்படையில் உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ள அடிப்படையில் தான் இயற்கை வேளாண்மை பண்ணணும். ஆளுக்கு ஆளு நினச்ச பேர்லாம் பண்ண முடியாது. அதனால் அந்த வகையில் ஒரு மூன்று நாள் பயணமாக ஒரிசாவில் போயிட்டு அங்கே பூரி ஜெகநாதர் கோயிலும் சூரியனார் கோயிலும் ரெண்டுத்தையும் பார்த்துட்டு நம்ம வந்துடலாம். அதுக்கு நம்ம திட்டம் பண்ணுறோம், வாய்ப்புக்கிறவங்க வரட்டும். பத்து பேர் வந்தால் கூட சரி வச்சுக்கலாம், நம்ம போகலாம்.
சரி.
அதை நம்ம கேட்டுட்டு கருணா ஒரு பொறுப்பு போட்டிருக்கோம்.
ஆனா வரேன்னு சொல்லிவிட்டு கடைசி நேரத்துல வர விடாம விட்டு விடாது.
இல்லை இல்லை வரலாமா, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. இல்லை டைம் டிக்கெட்டு திரும்பி தர மாட்டோம்.
ஆதவன் ஐயா மாதிரி பணம்லாம் கொடுத்துட விடு, அப்புறம் என்னை கேன்சல் பண்ணிடுங்கலாம் சொல்லக்கூடாது.
அது அதனால் பண்ணி அது போல் பண்ணிக்கலாம்.
உறுதியா வரணும் எல்லாரும் வரவங்க.
அது போல் அது போல் ரொம்ப முக்கியமானது.
அ, அருள் ஐயா அருள் ஐயா கேரளாவுக்கு வர வரேன்னு விட்டு டிக்கெட் கேன்சல் ஆச்சு.
போடலாம். ஆமாம் ஆ ஆமாம். கேரளாவுக்கு போன கேரளாவுக்கு போன மாதிரி நம்ம ஒரு பயணம் போயிட்டு வரலாம்.
ஆ போலாம் போலாம் தலைவர் போலாம்.
ஆ போயிட்டு கேரளாவுக்கு போன மாதிரி ஒரு பயணமாக போயிட்டு ஒரு மூணு நாள் நீங்கள் ஒரு கா கா காந்திரமான விவாதம் தேவை இயற்கை விவசாயத்துக்கு. ஏதோ விவசாயம் பண்ணுறீங்க இல்லை, உட்காந்து நிதானமாக பேச வேண்டியது இருக்குது. அதை பேசாமையே அவர் பேசினார் பாருங்க, மைசூரில் பே கேரளாவில் பேசினார் ஒன்றரை மணி நேரம்.
அவர் ரொம்ப நேரம் பேசுவார் இங்கிலீஷ்ல பயங்கரமா பயங்கர
அற்புதமான பேச்சு. அந்த பேச்சை ஒரு ஐம்பது பேராவது கேட்கணும். அதை அதை தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்களே பண்ணணும். சும்மானா இதுக்கு பின்பலமா சுபாஷ் பேலேக்கர் பின்பலமா வெவ்வேறு ஆள்லாம் பண்ணுறாங்க, மையப்படுத்தி பண்ணுறாங்க. ஒரு இயற்கை வேளாண்மை நீர்த்து போக செய்கிறாங்க. நம்ம அவர்கிட்ட போயிட்ட பிறகு நம்ம இங்கே போகலாம். திருவண்ணாமலையில் அவரை வச்சு ஒரு தமிழ்நாடு அளவிலான ஒரு செமினார் பண்ணலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மணிலா விலை ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான் போகுது. பயிர் குறைஞ்சிருக்குது. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா குறைஞ்சதுக்கு காரணம் பாமாயில் இறக்குமதி. வேளாண் பொருள் அளவில்லாமல் இறக்குமதி ஆகுது. இயற்கை விவசாயம் மட்டும் பண்ணாமல் மட்டும் போகலாம். வேளாண் பொருள் இறக்குமதியும் நாம் கண்டிப்பாக எதிர்க்கக்கூடிய ஒரு தமிழ்நாடு மணிலா போடுறாங்க, விற்கிறாங்க, இது பண்ணுறாங்க. நீங்கள் எதுவுமே எதிர்க்காமல் இருந்தால், எது எதையுமே தெரிஞ்சுக்காம இருந்தால், வியாபாரிகள் சங்கம் பாருங்க, முக்கியமானது. நேற்று பத்திரிகை படிக்க முடியாது, இடைவீந்து ஒரு நாலு கடை பத்திக்கிச்சு. அதுக்கு அங்கேருந்தே வியாபாரிகள் சங்க தலைவர் பாருன்னா ஒரு ஆள் வந்து ஆ விக்ரமராஜா வந்து விக்ரமராஜா பார்த்துட்டு இந்த கடை பூரா எரிஞ்சு போச்சு, அதுக்கு ஒரு அரசாங்கம்.
விக்ரம விக்ரம விக்ரமராஜா.
ஆமாம் ஆமாம். அந்த வியாபாரிகள் சங்கம் அந்த வியாபாரிகளை கா காப்பாற்றுறதுக்கு அவ்வளோ நிற்கிறான் விக்ரமராஜா வெள்ளையெல்லாம். பிளாஸ்டிக் தடை பண்ணால் முதல்ல வந்து நிற்கிறது யார் தெரியுமா? விக்ரமராஜா. பிளாஸ்டிக்கை தடை பண்ணக்கூடாது, வணிகை கட்டு போயிடுது. அதுபோல் விவசாயிகளை பாதுகாப்பதற்கு இன்னும் நம்ம முனைப்பாக பண்ண வந்து பாமாயில் இறக்குமதி பண்ணுறதை தடுக்கணும். மணிலா பயிர்கள் பத்தாயிரம் ரூபாய் வித்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த பயிர்கள் எல்லாம் டவுன் ஆகுது. அதுபோல் கோதுமை அளவில்லாமல் இறக்குமதி மரபணு மாற்றம்
ஐயா முன்னைக்கும் இப்பவும் இப்ப மரச்செக்கு எண்ணெய்ன்னு வந்து இது பண்ணதுக்கு அப்புறம் இப்ப நிறைய கன்சம்ஷன் நிறைய இருக்கு இல்லையா?
இல்லை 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 இப்போ இன்னைக்கு நீ இல்லை இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்கு
ஏன்
இல்ல இல்ல மார்க்கெட் உடஞ்சிச்சு.
இல்லை இல்லை நான்
ஏன் உடையுதுன்னு தெரியலையே.
இல்ல, இது வந்து எப்படி தெரியுமா, முதல்ல ஏத்துற மாதிரி ஏத்தி இறக்குவாங்க,
ஆ.
இன்னைக்கு செக்கு இப்போ கல்லெண்ணெய் வாங்கும்போது கேட்டு வந்தாங்க.
திரும்ப திரும்ப அது நடக்கும்.
கல்லெண்ணெய் யாரும் வாங்கலை. ரிஃபைனால சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயும் பாமாயில் தான் ஓடுது எல்லா ஹோட்டல்லையும். நீங்கள் கல்லெண்ணெய் டிமாண்ட் இல்லாமல் நீங்கள் எப்படி கல்லெண்ணெய் ஆர்கானிக் விற்கிறது இருக்கட்டும், சாதாரண கல்லெண்ணெயே ஓடலைன்னா எப்படி நீங்கள் ஆர்கானிக் ஓட்ட முடியும்?
ஆமா, வணிகர்
வணிக சந்தையை பாதுகாப்பதுக்கு நமக்கு பொறுப்பு இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதையெல்லாம் நம்ம வருங்காலத்தில் பேசுவோம். தேபால் மீட்டிங்கில் போகும்போது அதெல்லாம் நம்ம பேசுவோம். ஒரு மூணு நாள். இப்போ முத்துக்குமரன் வந்திருக்காரு ஆரணியில். அதுக்கு முன்னாடி லெனின் பத்திரிக்கை கொடுத்துட்டு யார் யார் கொடுக்க அது விட்டு இது விடுப்பு அந்த கொடுத்துட்டு
இல்லை, நிறைய முடிஞ்ச வரையும் நான் வீட்டில் போய் கொடுத்தேன், கொடுக்க முடியாது, கோச்சிக்காதீங்க. நாங்கள் மீட்டிங்ல இருந்து கொடுத்தனால தான்
ஆ ஆமாம் ம் ம் ஆ வீட்டில் போய் தான்.
கொடுக்காது. வீட்டில் வந்து கோச்சிக்காதீங்க.